இப்படி ஒரு ட்விஸ்டே இந்த பாப்பா கொடுக்கணும் எதிர்பார்க்கவே இல்லை ஐயா வாங்க அமித்ஷா அவர்களே ஐயா வணக்கம் இந்த படத்துக்கெல்லாம் அமித்ஷா அது போஸ்டர்லாம் எல்லா இடத்துலயும் அமித்ஷா அமித்ஷான்னு போட்டு வில்லாதி வில்லனை போட்டாங்களா இவர்கள் வில்லத்தனம்லாம் ஒண்ணு இல்லாமல் ஆயிடுச்சு அப்படி நாட்டை ஆண்டு பெரியவர்களே தாய்மார்களே

அவரு எதுக்காவது உடம்பு சரியில்லாமல் இருக்கிற நாங்களே விட்டுருக்க மாட்டேனேன் ஏன் விட்டீங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா இந்த கூட்டத்தில் யாருக்காவது தெரியுமா அதாவது அவர் அளவுக்கு இந்தியாவிலேயே குதிரை ஓட்டக்கூடிய ஆள் யாருமே இல்லை ஜெயச்சந்திர சார் வணக்கம் பிரபு சார் கேப்டன் கேப்டனே மரன் இருக்கார் பெங்களூரில் பயங்கரமாக படிக்கலை ட்ரைனிங் எடுத்தவர் குதிரை செத்தாலும் அவர் இறங்க மாட்டார் கீழே வரலப்பா நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் படப்பாரு ப்ரொபெசர் அவருக்கு போய் உடம்பு சரியில்லைன்னா எப்படி இன்னொன்னும் நம்ம அப்படியே விஷயங்கள் மறந்துவிட சொல்லிட்டு போகணும் ஒரு சில படங்கள் குதிரைக்கு முக்கியத்துவமாக கண்டாயதோ வரைச்சல் இந்த மாதிரிலாம் படங்கள் வந்தது கதாநாயகர்கள் குதிரை ஓட்ட கற்றுக்குங்க முதல்ல ஏன்னா அந்த கன்ஃப கண்டராஜு இப்போ டைமன் பாபு சார் கன்ராஜு தானே ஆவணி நாற்பது குதிரைக்கு மேலே வச்சுருக்காங்க எங்கிட்ட தென்னவன் அவங்கெல்லாம் பாவம் குதிரைக்கு கொண்டு எப்படி போடுவாங்க கதாநாயகர்கள்லாம் பில்டப்லேயே வளர்ந்துட்டு போகிறாங்க ஒரு குதிரை ஓட்டுறது செய்யணும்னா குதிரை கற்றுக்கணும் அது என்ன ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் பத்தாயிரம் கொடுத்து கற்றுக்கிறதுல என்ன கற்றுக்க மாட்டேங்கிறாங்க பில்டப்லேயே இருக்குது பில்டப்லையே எல்லாம் ஓடுது குதிரையும் பிழைக்கும் அவங்களும் பிழைப்பாங்க அதனால் இது ஒரு தகவலாக இனிமேல் வர்ற கதாநாயகர்கள் உனக்கு குதிரை ஓட்ட தெரியுமா உண்மையா அதே ரெண்டு கால குதிரை சொல்லல அந்த பாப்பா இருக்குது பயங்கரமான பாப்பாப்பா கதாநாயக பேர் என்ன கிருஷ்ண பிரியாப்பா அந்த கால ரேவதி மாதிரி இருக்காங்க நல்லா வருவாங்க ராஜபுத்திரன் பிரபவர்களே ரஜபுத்திரன் கதாநாயகன் அவர்களே ரஜ கஜ துர வந்து எடுத்து ஏன் ரஜ கஜ பிற பதாதைகள்னு இவங்களை சொன்னோன்னா அங்கே பாருங்கள் ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி தாலிகையாளர்களே மற்றும் நெல்லை சுந்தரராஜன் அவர்களே மதியார் நண்பர் நிறையா இருக்காங்க இங்கே ஐயா நிறைய பேசிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும் பேசுகிறோம் பழைய ஜோக்கு தம்பி அவர்களே நான் விட மாட்டேன் நான் பழைய ஜோக்கு தம்பித்துறை தான் தம்பி தங்கத்துறை சாரி சாரி நான் இவங்கள மாதிரி போயிட்டேன் அவங்க கூட பழக அந்த பழைய அதை சொல்லி காட்டிட்டேன் நீங்கள் சொல்ற ஜோக்கெல்லாம் புது ஜோக் நடக்கிறதுலாம் பழைய விஷயமா நடக்குது இப்போ பாருங்க ஆப்ரேஷன் எந்தோர் கொடுமை எங்கேருந்து வந்தான்னு தெரியல எங்கே போனான்னு தெரியல பிடிக்கிறதாகவும் இல்லை அரை மணி நேரத்தில் தமிழ்நாடு போலீஸை விட்டுருந்தா ஏன்னா அதுக்கப்புறம் எட்டாவது நாள் அங்கே இருக்கேன் முன்னாடியே நிகழ்ச்சி படி சார் ரொம்ப கொடுமைங்க அங்கே உள்ள சாதாரண இந்த குதிரையை பற்றி பேசுனல பாவம் அந்த குதிரைக்கு கொள்ளு கூட காசு இல்லை இந்த டூரிஸ்ட்டை நம்பி தான் என்டையர் காசுன்னு இருக்குது அங்கே உள்ளே இருந்து யாரும் வரல அந்த ஆட்டோக்காரனால் சத்தியம் பண்ணுற ஐயா ஜனப் சப் அந்த அந்த சப் ஓ கேம்ப் இன்னைக்கு எல்லாம் அவங்க தான் இராணுவத்த மாரி ஒன்றும் ஒரு காக்கா கூட உள்ளே வர முடியாதுன்னு இப்படியே உள்ள இந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக ரொம்ப கொடும குடும்பத்தினம் பண்ணுறாங்க இதை சொல்ல வேண்டியதாகிடுச்சு அதாவது ஆள்றவங்களே வில்லனாக இருக்காங்க நாங்கள் இங்கே யாரும் சந்தானம் பார்த்தீங்களா பெரிய வில்லனே கிடையாது நல்ல ஒரு வில்லனே கிடையாது வில்லனே கிடையாது நம்ம அவர் இருக்கார் ஒன் சாட் ஹீரோ நம்ம பேர் என்ன சீனிவாசன் என்ன சீனிவாசன் ஐயா பேர் டி டிஆர் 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 சீனிவாசன் டி எஸ் ஆர் ஆ ஒரு எஸ் விட்டு போச்சா அதனால என்ன இப்போ நடிக்கிறது ஒரு சீன் தான் என்ன மாதிரி பரவாயில்ல அடுத்து பத்து சீன் கொடுங்கப்பா எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக இருக்கணும் ஜாலியாக இருக்கணும் ஆனால் இந்த நாட்டு ஆளுறே விட மாட்டேங்கிறான் நாட்டு ஆளுற எல்லா எரும மாடுகளும் இங்கேயும் சரி அங்கேயும் சரி மக்களை மகிழ்ச்சியாகவே வச்சுக்க மாட்டேங்கிறான் மகிழ்ச்சியை வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு டாஸ்மாக திறந்து விட்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு போதைகள் கிடக்க வைக்கிறான் காசு எப்படி வரும் இது ஏன் நான் சொல்கிறேன்னா சினிமா பார்க்க இவர் எங்க தனஞ்சயெல்லாம் போயிட்டாங்களா பேசிட்டு கல்றவங்களே கேட்க மாட்டாங்களே சிவாசாரம் இல்லையா சரியா போச்சு அதாவது தேட்டரு போடுறவர் இருக்கார்ல இல்லை அப்பப்போ வந்து பயக்கப்படுத்திங்களேன் நீங்கள் தான் ஆமா அதாவது இவர் கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணுறாரு ஆடியன்ஸ் வரணுமே உள்ள காசு இல்லை காசு இருந்தால் தாங்க வருவான் இப்போ பாருங்கள் கொஞ்ச நாளில் ஸ்கூல் திறந்துடுவான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா இல்லையா புலவூட்டி உள்ளவனுக்கு தான் தெரியும் நாட்டு வரணும் அதாவது தெரியாது சார் எவ்வளவு கஷ்டம் சார் ஆட்டோக்காரங்க அந்த ஒன்றரை மாசம் லீவ் இருக்குல்ல அந்த லீவுக்கு சேர்த்து காசு வாங்குறாங்க வாங்குறாங்களா இல்லையா சார் நான் உங்களை நம்பிதான் சார் இருக்கோம் வேற ஒன்றும் பதில் சொல்ல முடியல எலக்ட்ரிசிட்டி என்னங்க ஈபி எவ்வளவுங்க அந்த காலத்தில் ஆட்டோவுக்கு மீட்டர் தான் சூடு வச்சான் இவன் மொத்தமாவே சூடு வைக்கிறாங்க முடியல ஈபி அந்த பக்கம் அதாவது மக்கள்கிட்ட காசை இருக்க விட மாட்டேங்கிறாங்க சினிமாவை காப்பாற்றுறவங்க இப்போ உதாரணத்துக்கு இப்போ விளையாட்டாக சொல்லலை காஷ்மீரில் ஐம்பது லட்சம் கோடிக்கு மேலே இது வரைக்கும் அந்த வீணாக போன அவ்வளோ செலவு வச்சிருக்கேன் அதுக்கு மேலே நினைக்கிறேன் எட்டு லட்சம் ஃபோர்ஸு ஒரு அடிக்கு ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான் காலையில் ஒன்றுக்கு போக முடியல நாலு மணிக்கு பாருன்னு சொன்னான் அப்படியே அந்த அது ட்ரைங்கரை கையில் வச்சுக்கிட்டே சுற்றுறேன் எப்போ போட்டு தருவான்னு தெரியல நம்ம ஊர் போலீஸ்னா இப்படி வச்சுக்கிட்டு ஜாலியா அப்படி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க இப்படியே சுற்றுறாங்க இப்படியே சுற்றுராங்க எல்லாம் ஆம்டா அவ்வளோ பணத்தை போய் கொட்டுறாங்களே நான் சொல்ல வர்றது சினிமாவை வாழ வைக்க யாரு பாருக்கா நம்ம சங்கம் நம்ம இங்கிருந்து நாளைக்கு உருவாக்கலாம் நீங்க கூட உருவாக்கலாம் அதாவது வேணும் கம்பல் பண்ணணும் மத்திய அரசு என்னென்ன சினிமா ஓட வேணாமா அதாவது ஏதாவது வசதி பண்ண மானிய மரத்தில் அதெல்லாம் ஒழுங்காக கொடுக்குறாங்களா மத்திய அரசு எல்லாத்துக்கும் கொடுக்க வைக்கணும் ஊக்குவிக்கணும் மக்கள்கிட்ட காசு இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும் தங்க விட மாட்டேங்கிறானே பேங்க்ல பணம் விட முடியுதா ஒரு பைசா போட முடியல என்னென்னமோ போட்டு போட்டு எடுத்துட்றான் நான் கொஞ்சம் பணம் வந்துட்டு இருந்தது ஃப்ளாட்டு கிளாட்டு விற்று வந்துட்டு இருந்துச்சா ஒரு அம்மா அந்த பாங்கை பரவாயில்ல சின்ன சைன் பண்ணி எதுக்குமா ஒரு சார் போடுங்க சார் பின்னாடி யூஸ் ஆகும் சரி அப்படி சைன் போட்டு வந்துட்டேன் அதாவது அவனே பணம் எடுத்துக்கலாம் வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் லட்சம் ரெண்டு மூணு பாலிசி சைன் வாங்கினாங்க ஒரு மெடிக்கல் இதுக்காக ஒரு நண்பரை ரொம்ப இது பண்ணி பணமே இல்லை அப்போ ஒரு ரெண்டு லட்சம் அக்கௌண்ட்டில் போடுன்னா எப்போ போட்டான்னு தெரியாது மெசேஜ் வருது ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் முடிச்சிட்டாங்க அந்த இன்சூரன்ஸ் அதாவது எல்லா சுற்றி இந்த இன்சூரன்ஸ் நடத்துறவங்க எல்லாம் இந்த மோதியோட தோஸ்துகள் தான் எடுத்துகிட்டு ஓடுறாங்கல்ல சுருட்டுறவங்க நான் எதுக்கு சொல்கிறேன் நான் குறிப்பிட்டு யாரை தாக்கணுங்கிற நோக்கம் அல்ல அரச கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு சினிமாவில் உள்ளவங்க கேட்கணும் மக்கள் கேட்கணும் ஒரு படம் நல்லா அடி திட்டுறீங்கல்ல பெரிய தவிர நீ ஏன் பண்ணிட்டு மற்றவங்க மேலே பழி போட்டுட்டு இப்ப எதுக்கு ஒரு டீம் போகுதுன்னு தெரியல ஒரு டீம் போகுதுல அதாவது யோசிக்கணுங்க இப்ப நாளைக்கு படம் எடுத்துட்டீங்க நீங்க ஏதாவது ஒரு டீம் ரசியாவுக்கு அனுப்புறியாப்பா இவர் ஏன் ராஜபுத்திரன் என்று எடுத்தார் அதை சொல்லுவதற்கு நாலு பேர் ஆனால் யாரு காசு இவங்க அப்ப வீட்டு காசு எதுக்கு போய் சொல்கிற ஆப்ரேஷன் தொந்தரையை விளக்குவதற்கு இது ஆயிரக்கணக்கான இது இருக்குது நான் அரசியல் பேசணுங்கிற நோக்கம் இல்லை சினிமா நல்லா இருக்கணும் இந்த மெசேஜ் சொல்கிறதுக்கு தான் இவங்க கடைசியில் என்னை கூப்பிடுவாங்க நல்லா இருக்கணுமா இல்லையா எல்லாம் வாழணுமா இல்லையா எல்லாம் கையில் ஓடுது அந்த செல்ஃபோனில் கண்ட கடமத்த காட்டுறாங்க அவுத்து விட்டு எல்லாம் வீட்டுக்குள்ளே போனால் ஒன்று சோபால காலம் மேல போட்டுக்கிட்டு இப்படியே பாத்துட்டு இருக்கு ஆச்சு போடுறது அங்கே ஒன்று ஆடிட்டு இருக்குது செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே சினிமா பார்த்துட்டு இருக்க சினிமா எப்படி ஓடும் வேலை நீங்கள் ரிலீஸ் பண்ணுறிங்கல்ல ஒரு ஈகா தேட்டர்ன்னு ஒன்று இருக்குது நாளுக்கு தள்ளு தேடாது வேற விஷயம் ஒரு எல்லா தேட்டரும் அப்படி தான் இந்த எல்லாம் எங்கேயாவது பார்க்க முடியுதா வெளியில் ஒரு ஹோட்டல் நடத்துகிறான் அங்கேயே ஹோட்டல் நடத்துகிறாங்க எல்லாம் நடத்துகிறாங்க அந்த காலத்தில் எல்லாம் ஒரு பேனர் வைப்பாங்க கையில் காசு வச்சுக்கிட்டு போய் பார்ப்பாங்க ஆர்ப்படம் சின்ன தம்பி கேட்க ஏதோ அதாவது ஆசிரியரை காசு வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க ஒரு தேட்டரில் பேனர் இருக்கணும் பேனரே வைக்க மாட்டேங்கிறாங்க இல்லை சார் எல்லாம் ஆன்லைனில் வந்துடுறாங்க சொல்ல வேண்டியது மக்கள் கையில் காசு இருக்க வைக்கணும் ஏகப்பட்டவரை ஏற்றிக்கிட்டே போகிறான் டோல்கெட்டு போடுறான் அப்படி ஜேஎஸ்டி போடுறான் அப்புறம் என்னென்னப்பா படம் எடுக்காட்டியும் ஜிஎஸ்டி வாங்கிட்டே இருக்காங்கப்பா மக்கள்கிட்ட காசு இருக்க மாட்டேங்குது தங்கம் எண்பதாயிரம் ரூபா போகணுன்னா இந்த நாடு விளங்குமா இவனையில எல்லாம் தூக்கி போட்டு மிதிக்க வேணாமா தூக்கி போட்டு மிதிக்க வேணாமா ஒரு நாலஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி முப்பதாயிரம் தானே இருந்துச்சு ஏன் ஏற்ற வரல ஏன்னா கப்பலு ஏர்போர்ட்டு எல்லாம் தூக்கி கொடுத்து நான் தனியாக இருக்கேன் ஆனா பாலம் பாலமாக கப்பல் கப்பலா கொண்டு வருவான் கொண்டு வந்து இது ஒரு நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா என்ன நீ யார் யாரும் இருக்கீங்க சொல்லுங்க பத்திரிக்கையாளர் கேள்வி கேட்கணும் இப்ப சில பேர் கடத்திட்ட ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு பவுனை கொண்டாந்தா பிடிச்சிட்டு நாசம் பண்ணி ஏதோ பண்ணுறாங்களே இப்ப குஜராத்ல வந்து இறங்குது கப்பல் எவன் கேக்குறான் அதான் நீ துறைமுகம் அவன் பாட்டு கப்பலில் ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ பத்தாயிரம் கிலோ கொண்டு வரான் அவனா இந்த பாட்டி வச்சுட்டு பண்றான் ஏதோ ஒரு சூது நடக்குது எல்லா நாடுகளுக்கு நடுவில் இல்லாட்டி இதெல்லாம் குறைக்கிறதுக்காக சினிமாக்காரங்க எடுக்கத்தான் முடியும் சொல்லத்தான் முடியும் ஆனால் மக்கள் இப்போ முப்பதாயிரம் ரூபாய்க்கு இருந்தால் தானே இந்த ஏழை பொண்ணுகளுக்கெல்லாம் கல்யாணங்கள் எப்படி நடத்த வைப்பாங்க எண்பதாயிரரூபா கொடுத்து யார் வாங்கி நடத்துவோம் எம்ஜிஆரும் போயிட்டார் ஜெயலலிதாமாவும் போயிருச்சு எதோ தாலிக்கு தங்கம்னாலும் தூக்கி கொடுத்து ஒரு நாலு பவுன் அஞ்சு பவுனுக்கு கொடுக்கலாம் கொடுக்கற அப்போ சினிமாவில் ஒருத்தர் வருவான் நாளைக்கு ஏதோ செய்வான் நாட்டை ஆடுறதுக்கு ஒருத்தர் வருவான் எல்லா பெண் குழந்தைகளுக்கும் பத்து ஃபோன் அல்லது ஐம்பது ஃபோன் இந்தா வெறும் முப்பதாயிரம் ரூபாய் இல்லை வெறும் இருபது அதை கொண்டாங்கடா அதை விட்டு போட்டு இந்த நாளாக இருக்கீங்க கண்ட வீணாக செலவு பண்ணி தெரியுறாங்க தான் பயணம் பண்ணுறது எட்டாயிரத்து எழுநூறு கோடி எரிச்சலா இருக்கு சம்பாரிச்சு காசு வீட்டுக்கு கொண்டு போக முடியல வீட்டெல்லாம் வைக்க முடியல யார்கிட்டையும் எப்படி சினிமா பார்க்க வருவான் நீங்களே சொல் நீ இரநூறு தேட்டர் போடு நானூறு தேட்டர் போடு காலியால் ஓடுது தேட்டருக்காரர் என்ன சொல்லுவார் சார் பத்து பேர் ஆடியன்ஸில் எல்லாம் போட்டு கொடுங்க சொல்றாங்களா இல்லையா காசு எங்கிருந்து வரும் மக்கள்கிட்ட இருக்க விட்டா தான்ப்பா அதனால இந்த மத்திய அரசும் மாநில அரசும் நாளைக்கு ஒரு சட்டம் பண்ணணும் எல்லோரும் பேங்க் பேலன்ஸ்லேயும் ரெண்டு லட்சம் ரூபாய் இருந்துகிட்டே இருக்கணும் போடு நீதான் இருபது லட்சம் கோடியை வச்சுட்டு உக்காந்துருக்கியப்பா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் அந்த காசை வச்சு என்ன புடுங்க போகிறீங்க நீங்கள் ஏழைக்கு கொடுங்க படையெடுக்கிறதுக்கு மானியம் கொடுங்க இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி பேசுனாங்க பத்தில் ஒன்று ஓடும் ரெண்டு அசல் வரும் இது சினி சினி மாய் அது பேர ஆனால் இவ்வளவு குடும்பம் செலவு பண்ணுது இப்போ பாருங்க ஐயா மோடி அவர் சொல்லுவாங்கல்ல திருப்பி திருப்பி ஏன் நான் வாசத்தேவ குடும்பம் எங்க அமெரிக்காவில் போய் சொல்லுவார் அதாவது உலகமெல்லாம் என்னோட உறுப்பினர்கள் ஏன் குடும்பம் அப்படின்னு சொல்லுவார் இந்த பாரு ஒரு பாய் எடுக்கிறாரு ஒரு கான் பேசிட்டு இருக்கேன் ஒரு ஜான் ரிலீஸ் பண்றாரு இது தமிழ்நாடுன்னு இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவே இப்படி இருந்தால்தான் இந்த நாடு உருப்படும் இல்லைங்களா எனக்கு சொல்லிட்டேன்ப்பா ஆ இது ரொம்ப அழகா குசும் இந்த அம்மா பண்ணது கந்து வட்டிக்கு கந்து வட்டிக்கு இந்த படத்துல கந்து வட்டிக்கு அது எப்படி நீங்கள் படம் பார்த்தீங்க நானே பார்க்கல போட்டு ஆ இந்த கவர்மெண்ட் வாங்குற கந்து விட எவ்வளவு அட நாளிக்கல ஜிஎஸ்டி ஏன்னா கணக்கு போடுங்கப்பா எவ்வளோப்பா வாங்குறீங்க ஏகப்பட்டுதான் பதினெட்டு பர்சன்ட் ரொம்ப நீ வேணாம் தண்ணி வேணாம் நீ தண்ணி தான் கொடுப்பேன் நான் ரம் மடிச்சுன்னு சொல்லுவோம் ரொம்ப இது வேணாம் எல்லாம் மேடையில் அந்த காலத்தில் எல்லாம் பண்ணோம் தெரியும் எஸ் எஸ் மாமாவுக்கு தெரியும் ஆமாம் சரி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் நல்லா இருக்கணும் அரசாங்கத்தை எடுத்து கேள்வி கேளுங்க கேள்வி கேட்க நமக்கு உரிமை இருக்கு நம்மகிட்ட பேங்க் பேலன்ஸே இருக்க விட மாட்டேங்கிறாங்க பேங்க்கில் அக்கௌண்ட்டும் போட முடியல இருக்கிற காசு எல்லாம் அது என்ன மினிமம் பேலன்ஸ் இருக்கு இல்லையா அந்த விளக்கம்னா உங்களுக்கு விளக்கமாகத்து தான் அடிக்கணும் ஏண்டா அந்த இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த இது கிடையாது என்ன காசு ஒரு நூற்றம்பது ரூபா இருந்தால் கூட அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு நமக்கு கிடைக்கும் இப்போ இருக்கிற காசை குறைந்தா பண்ணிக்கிறான் தெரியாதனமாக பணத்து போட்டால் அவன் இப்போ சொல்ல வந்தேன் அப்படியே விட்டுட்டேன் அந்த ரெண்டு லட்சம் ரூபா போட்டோம் இல்லையா இன்சூரன்ஸுக்காரன் அதோடு சேர்த்து இருந்த காசே பிடிக்கிட்டான் ஏன்னா நான் கையெழுத்து போட்டது ஆட்டோமேட்டிக்காக அவன் எடுத்துக்குவானா ராக் கொள்ளக்காரர் மாதிரி பேங்கு இதெல்லாம் உதைக்கணும் அஜித் ஒரு படத்தில் நல்லா சொல்லியிருப்பார் ஸோ மகா கந்தன் டைரக்டர் மகா கந்தன் மகா கஞ்சனாக தான் இருக்கக்கூடாது மகா கந்தனாக இருக்கணும் இல்லையா கந்தா கடம்பா கதிர்வேளை ஞான பண்டிதா அப்பனை முருகா ஐயா மேலே கூப்பிடுங்க நல்லா ஓட வைப்பாங்க ஆ அது நான் என்ன பண்ண போகிறேன் நல்லா இருந்தால் போகுது ஆமாம் நல்லா சக்கச்சி அழகாக தான் இருக்கிறான் ஆமாம் நம்ம சேம்பிரிகமாக யாரும் இப்போ கட்டிட்டு மாட்டிக்காது யார் பம்பா போயிட்டேன் சரி ஒன்று அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்து இருந்தது தானே சரிங்க போயிட்டு வரேன் சந்தோஷமாக இருங்க நாலஞ்சு இசு தீர்க்கப்பட வேண்டியது மக்கள் கையில் பணம் இருக்கணும் இந்த அரசாங்கங்கள் அதுக்கு ப்ரொவைட் பண்ணணும் நாசமாக போகிறதுக்கு பணத்தை செலவழித்து நாட்டை நாசம் பண்ணுறதை விட சினிமாவை வாழ வைக்கணும்னா சினிமாக்கார எங்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க அதுக்கு ஏதாவது செய்யணும் இல்லைங்களா எல்லா படமும் ஓடும் எல்லா படமும் ஓடும்னா மக்கள் கையில் காசு இல்லாத மிகப்பெரிய குறை அதனால எந்த ஆச்சு வந்தாலும் சரி அடுத்து விஜய் வர்றாரா தான் நம்ம இதுல போட சொல்லுப்பா என்னப்பா அதான் பா என்ன போடுவாங்களே தேர்தல் தேர்தல் அறிக்கையா அந்த இதில் போடணும் எல்லாருமே ஓட்டு போடுற எல்லா குடும்பமும் ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா நாங்கள் பிக்ஸு போடுவோம் அதை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க பண்ணுங்கள் அதுக்கு டேக்ஸ் இல்லை அப்படின்னு போடணும் இந்த ஜிஎஸ்டி சினிமாவுக்கு தூக்கணும் ஜிஎஸ்டியா இல்லையா ஜிஎஸ்டி கொடுக்கணும் டிக்கெட்டில் அது தூக்கணும் நாங்கள் மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக இருக்கணும் நாங்கள் எனக்கு எதுக்கு வாங்க எனக்கு ஜிஎஸ்டி போடுற ஏன் போடுற கேளுங்க ஏ நிர்மலா சீதாராமன் இப்போ ஊர்வத்திய அப்போ உங்களுக்கு ஜிஎஸ்டி போட்டாங்களா லண்டனில் ஊர் காலத்துட்டு இருந்த மாமி தானே நீ நீ தண்டனத்தில் தானே பதவி ஏற்ற ஆனால் தமிழச்சின்னு சொல்லிக்கிற நீ இந்த ஒரு தேர்தல் நிற்கலாம் ஜெயிக்கலை இந்த ஜெய்சங்கர்னு ஒருத்தர் நடந்தால் ஒரு ஏதோ நெருப்புக்கொழி மாதிரி நடப்பார் அதை அன்றைக்கி பார்த்து நானே பயந்துட்டேன் அது உருவக்கேலி செய்யக்கூடாதுனா அது என்ன ஆத்திரம்னா நான் காசு கொடுத்து எலக்ஷனில் நின்று ஜெயிக்கிறேன் தோக்குறேன் ஒன்றுமே இல்லாமல் நோகாமல் நோம்பு கொண்டு வந்த மக்களை வாட்டி வைக்கிறாங்க அதனால தான் நம்ம வெறுப்பு உங்களில் ஒருத்தனா நான் இந்த விருப்ப பதிவு பண்ணுறேன் சினிமா நல்லா வாழ்ந்தால்தான் மக்கள் நல்லா வாழ்வாங்க மக்கள்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இருக்கணும் அந்த ஜிஎஸ்டி எல்லாம் சினிமாவுக்கு தூக்கணும் மானியங்கள் கொடுக்கணும் இல்லையா நன்றி வணக்கம் போய்ட்டு வரேன் ஜாலியாக இருங்க சந்தோஷமாக இருங்க நன்றி நன்றி வணக்கம்